ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இந்த பதிவும் ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அடியேனுடையது. தலைப்பு அரையர் சேவையும் 57 மார்க்கும். இது என்ன அப்படின்னு தெரியல. நான் அப்பொழுது மூன்றாவது படித்து கொண்டிருந்தேன். எங்கள் அம்மாவுக்கு ஆசை, நான் எல்லா சப்ஜெக்ட்லேயும் 100க்கு 100 மார்க் வாங்கணும். ஃபஸ்ட்டு வந்தால் மாத்திரம் போராது கிளாஸில், ஆனால் எல்லாத்துலேயும் 100க்கு 100 மார்க் வாங்கணும். அப்போது ஆஃப் இயர்லி எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது. அந்த காலத்துலலாம் பேப்பர்லலாம் எழுத தேவையில்லை. எக்ஸாம்னா என்ன, வந்து வாத்தியார் போர்டில் கொஷின் எழுதி போடுவார், நம்ம ஸ்லேட்டில் அதுக்கு ஆன்சர் எழுதணும். எல்லாரோட ஸ்லேட்டையும் எவ்வளோ பிடிக்கும் முடிஞ்சு எல்லாத்தையும் எழுதிடணும். அந்த ஸ்லேட்டுக்கு இருக்கிற ஸ்லேட்டுக்குள்ளே எல்லாத்தையும். உடனே அவரே மார்க் அதிலேயே திருத்தி மார்க் போட்டுருவார். அந்த ஸ்லேட்லேயே மார்க் போட்டுருவார். அன்று எனக்கு சமூகம் சோஷியல் ஸ்டடீஸ் எக்ஸாமினேஷன் மூன்றாவதுல எப்படி இருக்கும்னு உங்களுக்கு கற்பனை பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். நாட்டின் தலைநகர் என்ன, யார் பிரதம மந்திரி, யார் ஜனாதிபதி, யாருக்கு என்ன பிறந்த நாள் அப்படின்னு கேள்விகள்லாம் இருக்கும். எனக்கு என்னமோ இந்த சப்ஜெக்டில் கொஞ்சம் ஈடுபாடு கம்மியாக இருந்தது. சிலதெல்லாம் தேவையில்லாமல் நம்ம நினைவில் மனசில் வச்சுட்டு இருக்கோமோ, ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கோமோ இருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பளுவாக இருந்தது. அதனால் அந்த சோஷியல் ஸ்டடீஸில் நான் அதிகம் ஃபோக்கஸ் பண்ணல. ஏன்னா இது வந்து ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்கிற அந்த பளு தான். ஸோ லாஜிக்கலாக போச்சுன்னா சரியாக இருக்கும். இப்போ கணக்கெல்லாம் அதில் ஒரு லாஜிக் இருக்கும், ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், இதுக்கப்புறம் இது, இதுக்கப்புறம் இதுன்னு இருக்கும். ஆனால் சோஷியல் ஸ்டடீஸில் அது இல்லையோ அப்படின்னு எனக்கு அப்பொழுது ஒரு ஃபீலிங். பரீட்சை எழுதினேன். 57 மார்க் போட்டார். 57, 100க்கு 57 மார்க் வாங்கினேன். அம்மாவுக்கு அதிர்ச்சியாகத்தான் இருக்கும் எனப்பட்டது. ஸோ ஸ்லேட்டை அந்த மார்க் அழியாமல் பத்திரமா ஆற்றுக்கு எடுத்துட்டு போனேன். அம்மா வந்து எனக்கு சாதம் போட்டு விட்டு, என்ன சாதம்னா வெறும் மோர் சாதம் தான் சாப்பிட்டு, சாதத்தை போட்டு மோர் குத்துவாங்க, அதில் உப்பு போடுவாங்க, கலந்து சாப்பிட்டுடணும். சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஸ்கூல் கிடையாது, அதில் ஆற்றுல இருக்கலாம். அம்மா வந்து அரையர் சேவைக்கு புறப்பட்டு போனாள். அது வந்து பகல் 10 அர்ஜுன மண்டபத்தில் இரண்டாம் அரையர் சேவைக்கு புறப்பட்டு போனாள். என்னுடைய மார்க்கை பார்த்து அம்மா என்னிடம் ஒன்றும் பேசவில்லை.
ஆச்சா, சரி, நான் தான் அடுத்த பரீட்சைக்கு 2 நாள் கழித்து எனக்கு பிடிச்ச கணக்கு பரீட்சை, அதுக்காக இப்படி இப்படி தயார், அடுத்த நாள் பரீட்சைக்கு தயார் பண்ணி கொண்டிருந்தேன். அதுக்கப்புறம் கணக்கு வரப்போகிறது. ஓகே. சாயங்காலம் இல்லை, ராத்திரியே ஆயிடுத்து. நான் வந்து அம்மாவுக்கோசரம் காத்து கொண்டிருந்தேன். அம்மா வந்தால் என்னிடம் பேசவில்லை. உன்னோடு நான் 2 நாளைக்கு பேச போகிறதில்ல, இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்கி வருது அப்படின்னு சொன்னா. சரி, 2 நாள் பேசாமல் இருப்பான் அவ்வளோதான் நினச்சேன். ஆனால் உண்மையாலுமே 2 நாள் என்னோட ஒரு வார்த்தை பேசவில்லை. நாராயணன் கூப்பிடக்கூட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ தட்டு போடுவா, சாப்பிடுவோம், சாப்பாடு நம்ம உட்காந்துக்கணும், அவ்வளோதான். உனக்கு நான் ஒருவன் வீட்டில் இருப்பதாகவே அம்மா கருதவில்லை. அம்மா அப்படி பிஸி ஆகிட்டா. திருப்பி அடுத்த நாள் காத்தால 8 மணிக்கெல்லாம் அரையர் சேவைக்கு சேவிக்க போய்விட்டாள். நான் மற்ற நாள் இந்த பரீட்சை எழுதினேன். அதில் 98 அவுட் ஆஃப் 100 மார்க் வாங்கினேன். அது ரெண்டாவது நாள். சரி, அதுக்கப்புறம் பேசல அம்மா. இந்த 98ஐ பார்த்து கூட அம்மா வந்து ஒன்றும் கண்டுக்கல. அப்புறம் இம்ப்ரூவ் ஆகியிருக்க ரொம்ப அப்படின்லாம் சொல்லலை. ஆஹா, நன்னா நன்னா இருக்கே பரீட்சை அப்படின்லாம் சொல்லவே இல்லை. ஆனால் பேசாமல் இருந்தா. மூணாவது நாள் வந்தது, அதாவது கணக்கு பரீட்சை. இதே மாதிரி தான் பேசல அம்மா 2 நாளாக. மூணாவது நாள் கார்த்தாலையும் பேசலை. அம்மா கோயிலுக்கு போய்விட்டால் பரீட்சை எழுத நான் போனேன். அந்த கணக்கு பரீட்சையில் நான் 100க்கு 100 மார்க் வாங்கினேன். 100/100. எல்லாம் ஸ்லேட்டில் தான், பேப்பர்லலாம் கிடையாது. நம்ம நினச்சா அழிச்சு விடலாம், ஆனால் அழிக்கல, பயம் எனக்கு. இந்த 100 மார்க் வாங்கினதை வடுத்துண்டு அதுக்கு வந்தால் அம்மா இல்லை, அம்மா அரையர் சேவையில் இருக்கிறாள் என்று தெரியும். அந்த அர்ஜுன மண்டபத்தில் அர்ஜுன சேவைக்கோசம் இடத்துக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாரும் உட்காந்துருப்போம். பொம்னாடி பக்கத்தில் அம்மா உட்காண்ட்ருந்தா, அம்மா பெரியம்மாலாம் உட்காண்ட்ருந்தா. நான் அந்த 100க்கு 100 மார்க்கு ஸ்லேட்டை எடுத்துட்டு போய் அந்த அரையர் அந்த அம்மாவுக்கு எதிர்பக்கமாக நின்று ஸ்லேட்டை ஆட்டின்னு இருக்கேன். நான் வந்து 100க்கு 100 வாங்கிட்டேன்னு தெரியறதுக்கோசரம் ஆட்டிகிட்டே இருந்தேன். அம்மா பார்த்தாளா இல்லையா தெரியாது. ரொம்ப நாள் நின்னேன். தூண் வழியாக இப்படி இப்படி எட்டி பார்த்தேன். வெறும் ஸ்லேட்டை மாத்திரம் காமிச்சேன், மூஞ்சியே காமிக்காம. எல்லா எக்ஸசைஸும் பண்ணி பார்த்தாச்சு. சரி, இனி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லேட் எடுத்துட்டு பாட்டியாத்துக்கு போனேன். பாட்டியான்னா எனக்கு அம்மாவோட அம்மாவத்துக்கு போனேன். பாட்டி அங்கே இருந்தால், பாட்டி பார்த்தால் 100, ஏய் நீ புத்திசாலிடா, எனக்கு தெரியும்டா, அப்புறம் மார்க் வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பாட்டி என்ன அப்ரிஷியேட் பண்ணா.
சாப்பிட்றதுக்கு சாப்பாடு போட்டா எனக்கு. என்ன திருப்பி அதே மோர் சாதம் தான். அப்புறம் அப்புறம் அம்மா அரையர் சேவையிலேருந்து நேரா பெரியம்மாவுடன் ஆற்றுக்கு வந்து என்னை பார்த்தா, என்னுடைய ஸ்லேட்டை பார்த்தா. ஆ, எல்லாம் பார்த்துட்டேன், நீ வாங்க போகிறேன்னு எனக்கு தெரியும், இது என்ன பெரிய அதிசயம், இது என்ன பெரிய கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லேட்டை வாங்கி திருப்பி கொடுத்துட்டான். இதான் இந்த 57 மார்க்கும் அரையர் சேவையும், அரையர் சேவையும் 57 மார்க்கும் அப்படிங்கிற இந்த இது அந்த 2-3 நாள் என்னுடைய மனசில் இருந்த கிளேசங்கள் வருத்தங்கள்லாம் என்னன்னு சொல்லி புரிய வைக்க முடியாது. ரொம்ப அசௌகரியமாக இருந்தது. என்ன பண்ணுறது, அம்மாவோடைய அன்பு வேண்டிருக்கு நமக்கு. அது ரொம்ப சின்ன வயசில் ரொம்ப தேவை. ஏதோ நம்மளை திட்டினாலும் அம்மா அப்படின்னு ஒருத்தி இருக்கணும் நமக்குங்கிற நினைப்பு அந்த சமயத்தில் புரிஞ்சுது. இதுதான் என்னுடைய வாழ்க்கை அனுபவம். முடித்து கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.